எல்லாரும் மண்டபத்துல நின்றுட்டு இருக்கிறப்போ வேக வேகமா கன்னை எடுத்துட்டு வர்றாங்க. ரியா வந்து சீலிங்கை பார்த்து ஷூட் பண்றாங்க. எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. இவங்க கன்னை வச்சிருக்கிறத பார்த்தோன்னே எல்லாருமே பயந்து போயிடுறாங்க. அந்த இடத்துல கார்த்திக் மட்டும் இல்ல. என்ன கன்னை பார்த்தோன்னே எல்லாம் பயந்துட்டீங்களா? கவலைப்படாதீங்க, இந்த கன்னுல இருக்கக்கூடிய குண்டு எல்லாத்தையுமே உங்க எல்லாத்துக்குமே பரிசா கொடுத்துட்டு தான் நான் இங்க இருந்து போவேன், கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் பயந்து போய் நிக்கிறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நேரா தீபா முன்னாடி கண்ணை நீட்டுறாங்க. ரியா என்னடா இது அப்படின்னு சொல்லி எல்லாம் பயந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டா அங்க கார்த்தியும் வந்துடுறாரு. கார்த்தி வந்தோடனே என்ன பண்றாங்கன்னா தீபாவை கையை புடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வந்து ஃபர்ஸ்ட் ஒன்னா தான் சுட போறோம் தீபா, ஏ வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். அடுத்தது ரெண்டாவது உனக்கு தான், நான் எவ்வளவு ஒரு கோட்டை கட்டி வச்சிருந்தேன், ஆனா அதை எல்லாத்தையுமே கெடுத்து குட்டிச்சவரு ஆக்குனது நீ தான், அதனால அடுத்தது உனதான் கார்த்திக் சுட போறேன், அடுத்தது அருணை சுட போறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சொத்தை புடுங்கிறதுக்கு கூட்டு களவாணித்தனம் நீயும் அண்ணனும் பண்ணி இந்த சொத்தை பூரா ஆட்டையை போடணும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு சப்போர்ட் பண்ணாம நீ என்னடான்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, அடுத்தனால ஒன்னா மூணாவதா சுட போறேன், அடுத்தது நாலாவது அப்படின்னு சொல்லும் போதே அபிராமி கொஞ்சம் பேசாம இரு அப்படின்னு சொல்றாங்க. அபிராமியை பார்த்து சொல்றாங்க, அத்தா ஒன்னை தான் அத்தா நான் சுட போறேன் அடுத்தது அப்படின்னு. உடனே சி என்ன அத்தனை கூப்பிடாத, அசிங்கமா இருக்கு. ஆஹா இவங்க எல்லாத்தையும் சொல்றத பார்த்தா நம்மளைத்தான் அடுத்தது குருவி போல இருக்குதே, நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடணும்டான்னு அப்படின்னு அப்படியே அங்கிருந்து நைஸா நழுவி போறாங்க. ஐஸ்வர்யா, ஏ ஐஸ்வர்யா நில்லு, என்ன அழுங்காம நைஸா நழுவிட்டு போற, இங்க பாரு இப்பதான் நான் குடும்பத்தோட சேர்ந்துருக்கேன், ப்ளீஸ் ஒன்றும் பண்ணாத அப்படிங்கிறாங்க. ஆ சரி சரி நீ சொல்றதெல்லாம் நல்லா இருக்குது, என் கூட கூட்டுத்தனம் வச்சுட்டு என்னென்ன வில்லங்கத்தனம் பண்ண, என்னென்ன மோசடி பண்ணுன, ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இப்போ ஓவரா பண்ணிட்டு இருக்கே, அடுத்தது உனக்கு தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியோ ஒவ்வொருத்தர்கிட்டே சொல்லிட்டு வர்றாங்க. மீனாட்சி சொல்றாங்க, ஓவரா பண்ணிட்டு இருக்காத, என்ன மிரட்டிட்டு இருக்கியா அப்படிங்கிறாங்க. ஆமா மீனாட்சி மிரட்டி தான் இருக்கேன், அவன் புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிறதுக்கு வக்கில்ல, என்னதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்ல, அப்புறம் எதுக்கு நீ உங்கிருந்து போகாம கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்துட்டு என் உயிரை வாங்கிட்டு இருந்த, அடுத்தது உன்னை தாண்டி அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டயே சொல்லிட்டு அருணாச்சலத்தை பார்த்து அப்படியே கண்ணை நீட்டுறாங்க. ஷூட் பண்ண போறான்னு தெரிஞ்சோன்னா அபிராமி பதறாங்க. அப்போ அருணாச்சலம் சொல்றாரு, என்ன என்ன ஷூட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறியா? இந்த குடும்பத்துல முக்கியமான பங்கு வகிக்கிறவன், இந்த குடும்பம் முன்னேறதுக்கு காரணமே நான் தான். இது ஆக்சுவலா என்னோட துப்பாக்கி, நான் பாதுகாப்புக்காக உன்னை ஷூட் பண்ணேன்னு சொல்லி போலீஸுக்கிட்ட போய் சொன்னேன்னு வச்சுக்குவேன், அவ்வளவுதான், நான் தப்பிச்சிருவேன், நீ தான் போய் சேருவ அப்படிங்கும். யோ நீ ஒரு டம்மி பீஸ்ன்னு நினைச்சையா, நீ இவ்வளோ பெரிய வில்லங்கமான ஆளா இருப்பேன்னு நினைக்கவே இல்லை, ஏழாவதா ஒன்னை தாயா நான் ஷூட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அடுத்ததே ஆனந்த பாக்குறாங்க. வாயா என் புருஷா, நல்லா ஏமாத்துறேன், நீ வாழ்க்கை பூரா வச்சு என்னை காப்பாத்துவேன்னு நினைச்சேன், ஆனா பாதியிலே விட்டுட்டேன், உன்னையும் நான் சும்மா விட போறதில்ல, உன்னையே ஷூட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லும் போதே கையை பிடிச்சிருக்காங்களா தீபா, கையை பிடிச்சிட்டு தான் இவங்க இன்னொரு கையில வந்து கண்ணை வச்சுட்டு பேசிட்டு இருக்காங்க. தீபா விடு விடுன்னு சொல்றாங்க. இதை பார்த்துட்டு கார்த்திக்கும் அவளை முதல்ல விடு அப்படின்னு சொல்றாரு. கரெக்டா கார்த்திகை பார்த்து ரியா ஷூட் பண்றாங்க. அதை பார்த்துட்டு அபிராமி ஓடி வந்து கார்த்திகேய இடையில நிக்கிறாங்க. அபிராமியை ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல மூணு நாலு தடவை ஷூட் பண்றாங்க. அப்படியே அபிராமி கீழே விழுந்துறாங்க. பேச்சு மூச்சே இல்லாம இருக்கிறாங்க. எல்லாரும் பதறி போய் அவங்கள எழுப்பிட்டு இருக்காங்க. ஆனா மயக்கத்துக்கு போயிடுறாங்க. இனி நம்ம இங்க இருந்தோம்னா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரியா போறாங்க. அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இந்த விஷயம் எல்லாத்தையுமே ஒரு கேமராமேன் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆஹா, இங்க பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்குதுடா, நம்ம இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. ரியாவும் அங்கிருந்து வேகமா போறாங்க. அப்போ ரம்யா என்ன பண்றாங்கன்னா வேக வேகமா வந்து அவங்கள பிடிக்கிறாங்க. ரம்யா கூட சண்டை போட்ட ரியா என்ன பண்றாங்கன்னா கண்ணு கீழே விழுந்துருது. ரம்யாவை தள்ளி விட்டுட்டு வேக வேகமா வர்றாங்க. ரம்யாவும் துரத்திட்டு வர்றாங்க. ஒரு இடத்துல ரியா ஒளிஞ்சுக்கிட்டு ரம்யா மண்டையிலே ஊட்டுக்கட்டையால அடிச்சிடுறாங்க. அவங்க அப்படியே மயக்க நிலைமையில இருக்காங்க. அந்த சமயத்துல ஆனந்த் என்ன பண்றாங்கன்னா இந்த ரியாவை விடவே கூடாது அப்படின்னு பயங்கர கோவத்துல வர்றாங்க. கீழே கன்னு கிடக்குது. அந்த கன்னை எடுத்துக்கிட்டு தான் இவர் வர்றாரு. ஆக்சுவலா ரியா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கன்னை எடுத்துட்டு வரப்போது கர்ச்சீஃபை இந்த கன்னில் வச்சுக்கிட்டு தான் கைரேகப்படக்கூடாது அப்படிங்கறதால கர்ச்சீஃபை வச்சுதான் கையில பிடிச்சிருப்பாங்க அந்த கன்னை. ஆனா ஆனந்த் என்ன பண்றாருன்னா அந்த கன்னை மட்டும் எடுத்துட்டு வேக வேகமா வர்றாரு. அதுக்குள்ள ரியா என்ன பண்றாங்கன்னா ஒரு ஸ்கூட்டி அங்க இருக்கு, அந்த வண்டியை எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. இவரும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாரு ஒரு ஆட்டோல. ரொம்ப தூரம் போயிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள இங்க என்ன ஆகுதுன்னா ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி ஆம்புலன்ஸ்ல அபிராமி ஏத்திட்டு வேக வேகமா போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா ஆம்புலன்ஸ்ல போறது யார் யாருன்னா கார்த்திக், அருணாச்சலம், தீபா, அபிராமி, இவங்க நாலு பேர் தான் போறாங்க. ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்துட்றாங்க அபிராமிக்கு. தீபா அழுதுகிட்டே போறாங்க. அருணாச்சலம் ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு கார்த்திக்கும். நர்ஸ் கிட்ட கேக்குறாங்க, தீபா எங்க அத்தை பொழைச்சிருவாங்கல்ல, அவங்களுக்கு இப்போ ஒண்ணும் இல்லைல்ல அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நர்ஸ் சொல்றாங்க, தெரியலம்மா, டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும், நான் ஃபர்ஸ்ட் எய்ட் நாங்க கொடுத்துட்டோம், அங்க போய் பார்க்கணுமா அப்படின்னு சொல்றாங்க. ஹார்ட்ல ஒரு தடவை ஒரு பக்கம் ஷூட் பண்ணிருக்காங்க, வயித்துல வேற நிறைய பக்கம் ஷூட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நர்ஸும். வண்டியில வந்துட்டு இருக்காங்க ரியா. அவரை ஃபாலோ பண்ணிட்டு ஆட்டோல வந்துட்டு இருக்காரு ஆனந்த். ஏ உன்னை சும்மாவே நான் விட மாட்டேன்டி, இருக்குடி உனக்கு ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டே வர்றாரு. சைடு மிரர்ல பாத்துறாங்க ஆனந்த் வண்டியில வர்றத, அதாவது ஆட்டோல வர்றத. என்ன துரத்திட்டு வர்றியா, உன் கையில சிக்கவே மாட்டேன்டா, நான் எஸ்கேப் ஆயிருவேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கும் போதே ரியா முன்னாடி போயிடுறாங்க. ஒரு குழந்தை வந்து பால் வச்சு விளையாண்டுட்டு இருக்கு ரோட்ல. கரெக்டா அந்த பால் நடுவுல ஆட்டோக்கு நடுவுல வருது. ஆட்டோ இந்த பக்கம் அந்த பக்கம் போனனால அப்படியே ஆட்டோ தப்பக்கடின்னு கீழே விழுந்துருது. ஆக்சுவலாக ஃபுல்லாக விழுக்கல, ஒரு சாஞ்சிருது ஆட்டோ. அதுல இருந்து சீக்கிரமா இறங்கி வர்றாரு ஆனந்த். ஆனா ரியா அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. ரியா எந்த பக்கம் போனாங்க எதுவுமே தெரியல. ச்சே இப்படி விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி செம்ம கடுப்புல இருக்காரு ஆனந்த். தீபா பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அப்ப மீனாட்சி அம்மன் கிட்ட வேண்டிக்கிறாங்க தீபா, என் அத்தை மட்டும் குணமாயிட்டாங்கன்னா நான் உங்க கோயிலுக்கு நடந்தே வர்றேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இருக்காங்க. ஆம்புலன்ஸும் செம்ம ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா சடன் பிரேக் போடுறாங்க ஆம்புலன்ஸ்ல. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கார்த்திக் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. வண்டிக்கு முன்னாடி வந்து நிக்கிறது யாருன்னா குறுக்கா வந்து வண்டியை விட்டுட்டாங்க நம்ம ரியா. டிரைவரு கண்ணா பின்னான்னு ரியாவை திட்டுறாங்க.
சாரி சாரி அப்படின்னு சொல்லி ரியாவும் சொல்றாங்க. ஆக்சுவலா ரியா தான் இங்க குறுக்கால வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. உள்ள இருக்கிற கார்த்திக், தீபாக் யாருக்குமே தெரியல. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு தான் கேட்டுட்டு இருக்காங்க. டிரைவர் சொல்றாரு, முதல்ல வண்டி எடுத்துட்டு கிளம்புமா அப்படிங்கிறாங்க. இவங்க இறங்கி மெதுவா வண்டியை பின்னாடி தள்ளிட்டு போறாங்க. அதை பார்த்துட்டு வண்டியை கூட தலை தெரியல, நீ எல்லாம் வண்டி ஓட்ட வந்துட்ட போப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸு அங்கேருந்து கிளம்பி போயிருது. தீபா, கார்த்திகா எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அபிராமி ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல தான் இருக்காங்க. ஆம்புலன்ஸும் செம்ம ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கு. இதோட இந்த எபிசோடு முடியுது.